ಅಸ್ಲಾಮಲೇಕುಮ್ ಚಿನ್ನಿ ಸುಡುಪ್ಕಾರಿ ಇಂಡತ್ತ ರೆಸಿಪಿ ಅಂದ್ರೆ ಚೆನ್ನಾಗಿ ನೋಕ್ಕ ಇದು ಟೇಸ್ಟಿ ಟೇಸ್ಟಿಯಾಗಿ ಪುಡ್ಡಿಂಗ್ ಮುಟ್ಟೆಂಪಿನ ಪಾಲು ಇಟ್ಟಿಟ್ಟಾಕಿಯೋ ಒಂದು ಚುಮ್ಮ ನಲ್ಲ ಟೇಸ್ಟ್ ಆಯ್ತು ಹಾಕೋಗಂತೂ ಚಮ್ಮ ಚೊರಮೇ ಇಲ್ಲ ಕಾಲಿರ್ ಪತ್ತು ನಿಮಿಷತಾಕ ಪಾಲನ್ನು ಪಾಯ್ಕಡೆ ಮಾತ್ರ ಇದಕ್ಕೆ ಬೇರೆಂದು ಸೊರ ಇಲ್ಲ ಇದು ಇದು ನಾನು ನಾನಾಕೋ ಅರ ಲೀಟರ್ ಪಾಲದು லிட்டர் பால் இடத்துட்டு ஒரு எடத்துக்கு பித்தோணு நாங்கள் இது பைப்பாட்டிர ஆ எடத்துக்கு பீத்திட்டு அதுக்கு ஒரு ஜண்டு முட்டடை கலக்கிட்டு பித்தோணு அதுக்கு பாலிக மாஸந்து ஃபஸ்ட்டு பிடிப்பட்டு விச்சொலு தீர ஹாலி அங்கனிமே எடத்துக்கு பால் அரை லீட்டர் ஜண்ட முட்டை பீத்திட்டு நல்ல கல்க்கோணது முட்டை நல்ல மிஸ் ஆகணும் பால் இப்போ கேஸ் பிடுப்பாட்டிட்டு இதே பயப்படணும் ஈ பய பயக்கம் வச்சப்பவுமே ஒரு இதுக்கு டேஸ்ட்டுக்கு எத்தனை வேணும் அத்தையும் மதுரை இடணும் பந்தரை பந்தர மில்க் மேட் இட்டேங்கு ஓவிடும் இது முட்டை மணக்கெடுக்காய்ட்டு ஒரு சமச்சா வெனிலே சாஸ் இடணும் வெனிலே சாஸ் இன்னும் இல்லாட்டையே ஒரு ஜெண்டு இலத்தறி பிடியாக்கிட்டுங்க ஓவிடும் இப்போ இதுக்கு ஒரு ஜெண்டு சமச்சா கார்ன்ஃப்ஃபிளோர் வெளியே ஜெண்டு சமச்சா டேபிள் ஸ்பூன் செல்லார் அது அதில் ஒரு ஜெண்டு சமச்சா கார்ன்ஃப்ஃபோர் எடுத்துட்டு இதில் தண்ணியில் கலக்கிட்டு வச்சிடணும் ஜோர் தீ வச்சிட்டு இதெல்லாம் கைல மாத்திரிட்டு ஒன் இக்கணும் ஆடி பிடிக்கிறே அதுக்கிட்டு ஒரு மீடியமில் தீ வச்சிட்டு கைலிட்டு பைப்பட்டி ஒன்ட்டி இக்கொணு இதிப்பா பயச்சுட்டு வண்டல பேச்சுட்டு வந்தால் பின்னே கவர்ன் ஃபுளோர்னா கலக்கி விச்சிர அதுப்போணும் ஃபஸ்ட்டு பித்தோத்தீர இதிப்பா பீத்தியல் பின்னா சும்மே பைப்பட்டு இதுச்செந்த பால் பீத்தியோ சாத்திக் மந்தோடு இது தெளிண பாக் கொந்தக்கோணு இது இது நாங்கள் பால் பீத்திட்டு இது கார்ன்ஃப்ஃபர் பீத்தியோ சாத்தியே இது மந்தைத்து இத்தர மந்த வேணு இது இப்போ நாங்கள் இதில் புடிங்கி எதுல செட்டாக்கிற அதுக்கு ப்ரெட் அதில் அருகெல்லாம் கட்டாக்கிட்டு இதை செட்டாக்கிரெட் இது செட்டாக்கிள் பின்னா இதே நாங்கள் பைப்பாட்டி விச்சல் பாலும் முட்டையில அத மிர் இதர மேல்குத்தணும் சொமனோ ரோடி பித்தவணும் இடீ ப்ரெட் நானே இடப்பிலே ஒரு சட்ட அலப்பேலு குரிய ட்ரை ஃப்ரூட்ஸந்து இன்னங்க இடோணு பத கொட்டை பிஸ்டங்கே அதர்த்த பிடிக்காக்கிட்டு பாடங்க அது மேலுக்கு பாடம் ப்ரெட் பிக்கோணும் அதர மேலுக்கு பாடங்கு ஆபெச்சனங்க பேப்பட்டி எது அது பாடங்கு பித்தவ சும்மா டேஸ்ட் ஆடித்து அல்ல அரை அரை லீட்டர் பால் பின்னா ஜெண்டு முட்டை ப்ரெட் ஜெண்டு பவுலும் அடீத இன்த்தது இப்போ இதெல்லாம் பாடஙங்கு பித்திட்டு அது சந்தாக்க மேல்கு பாடங்கு ட்ரை ஃபிரூட்ஸ் இடம் இது பேக அர்ஜெண்ட்லாக்கா இது ஒரு ஸ்வீட் தின்னும் டாயங்கு நாங்கோ இல்லை மக்கணும் டாயங்கு மக்கள் ஸ்கூல் விட்டு வரும்போதுக்கும் ஒரு ஒரு மக்கள் எந்தும் இங்க காஃபி அங்கத்தெந்தும் குடிக்கல இங்கத்ததாக்கி வச்சிட்டு இருந்தி இது கொடுத்த அதுங்க வயர்ந்தர கொசியும் விடும் இது பனீர் குலாபிடுதோ ட்ரையாக்கியதோ வணக்கியது இது மாலெல்லாம் கிட்டு இது இங்கே பனீர் குலாபி கும் மணி வண்டல் அதே பலத்தக்கம் மணி இதில் உண்டு இதரேத்து இதர மேல் கிட்டு உண்டலி சந்தங்கு பின்னா அதேவரு உண்டலை வாரியே நாங்கள் தின் மத்த கம்மணி வந்து பண்ட் நாங்கள் ஸ்வீட்டெல்லா சாப்பிரோனாகி அது கம்மணி வந்து அதே பலே இதில் பனீர் குலாபி விடது கம்மணி வந்து அண்ட்டுக்கடு இது மாலெல்லாம் கிட்டு இது எந்த ட்ரை ஃப்ளவருண்ட்டு இங்கே எல்லா நம் எல்லா பூடோதும் கிட்டு அதில் யாரும் இங்கோ பனீர் குலாபி விடோது இது எந்த அதுக்கு மிக்ஸ் அந்த இக்கல காலி பூடுமையாக உணக்கிட்டு ஆக்கியது இது இதுப்போ ஒரு ஜன் மூணு கண்ட நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிடுவோம் நாங்கள் அதர மேலுக்கு எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸு இது ப்ளவரெல்லாம் இட்டு அது இன்னங்க மாத்திரிடுறோம் நான் இன்னும் இன்னும் அதுக்கு இட்டுரு இதில் ஜன்மூணு கண்ட நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டு ஆயில் பண்ணி இதில் எடுத்துட்டு எங்கேனா கட்டாக்கிடும் ஒரு மூணு ചന്ത நேரம் வச்சவங்க நல்லா சந்த செட்டி டிக்கடு ப்ரெட்டிகெல்லாம் இதில் வலிச்சிட்டு நல்லா അവത്തിൽ ആറ് ബണ്ടാൻ ഇല്ല ഹിങ്ങ് ചരി ഫൻ പലിക്കടലേ ഏർ വന്ന പലക്ക അപ്പു പുസ്റ്റീക്കിട്ട് ഫ്രിജിൽ വെച്ചുവിട്ടെങ്കിൽ ഇത് ആക്കോസവും ഇല്ല സ്ലോബ്ലാക്കു ഗുണ്ടൽപ്പന്ന കുടക്കോ സ്വീറ്റും ആടു ഓക്കെല്ല ഫ്രണ്ട്സ് നിങ്ങൾ ഈ രെസിപി ഇഷ്ടായി നിങ്ങ വർക്ക് ട്രൈ ആക്കു ആണേ ഈ വീഡിയോ നിങ്ങൾ ഇഷ്ടായി ലൈക്ക് ആക്കു ഷേർ ആക്കുറു സബ്സ്ക്രൈബ് ആവരു മറ്റ ബെൽബട്ടനും പ്രെസ് ആക്കു അസ്ക്കും ജസാക്കലാ ഹോ കൈ